வேளச்சேரியில் மனநலத்தை மையமாக கொண்டு விழிப்புணர்வுக்காக 100 மணி நேரம் சாதனை நிகழ்ச்சி நிறைவுற்று லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை படைத்தனர். பங்கு பெற்ற அனைவரும் மகிழ்ச்சியில் பாடல் பாடி நடனமாடி மகிழ்ந்தனர். சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ள பாண்டாரிகாஸ் தி பாக்ஸ் என்ற இடத்தின் நிறுவனர் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் அவர்கள் தங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்புடன் 600க்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒருங்கிணைத்து ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 5 வரை தொடர்ச்சியாக 100 மணி நேரம் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல், மருத்துவ மன ஆலோசனை மற்றும் பல்வேறு கலைகள் மூலம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விழிப்புணர்வு மூலம் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், திரைப்பிரபலங்கள், மனநல ஆலோசகர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை புரிந்து அவர்களுக்கு உலக சாதனை நிகழ்வு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட உள்ளது. இதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தண்டல் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வினை தலைமை நிர்வாகி இலக்கியா முன்னிலையில் நிர்வாகிகள் ஜெய் அரவிந்த் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகியோர் 100 மணி நேரம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு நிர்வாகிகள் ஆய்வு செய்தனர். உலகில் முதல் முறை 600 நபர்கள் 100 மணி நேரம் மனநல விழிப்புணர்வினை ஏற்படுத்திய முதல் நிகழ்வு என்ற பெருமையை தமிழ்நாடு பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்வு கலந்து கொண்டு சாதனை படைத்த அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி ஆரவாரத்துடன் பாடல் பாடியும் நடனம் ஆடியும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இது குறித்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனர் ஜோசப் இளந்தண்டல் மற்றும் பாண்டாரிகாஸ் தி பாக்ஸ் நிறுவனர் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் பேசுகையில்,
5, 4, 3, 2, 1.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்து உன் பாசம் கனமே.
ஒரு மனநலம், இது ரெண்டையும் ஒண்ணா சேர்த்து ஏன் நம்ம
இன்னைக்கு அபிஷியலா ரிஜிஸ்டர் பண்றோம். ஸோ நாளைக்கு வெப்சைட்ல வந்துடும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ உங்க டீம் கொடுத்துடலாங்களா?
அவங்களுக்கு medal, special medal. So Sriprada Muralikrishnan இன்னையிலிருந்து ஒரு உலக சாதனையாளராக மட்டும் உருவாகல, உலக சாதனையினுடைய ஊக்குவிப்பாளராக உருவாகியிருக்காங்க. So இது எல்லாமே அவங்க பர்த்டே அன்னைக்கு நடக்குது. ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாருமே கவர் ஆயிட்டீங்களா? இது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் போட்டோ. பிரதர், அவங்க பிளாக் காஃபி, பிளாக் காஃபி எப்படி கொடுத்தாங்க? ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். God bless you.
Akshaya! Akshaya!
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை வேளச்சேரியில் ஒரு புதிய ஒரு உலக சாதனை நடந்திருக்கு. உலகத்தில் முதல் முறை என்ற வார்த்தையை வந்து சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தையில் நிஜமாவே உலகத்தில் முதல் முறையாக ஓப்பன் மைக், யார் வேணாலும் பாடலாம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடலாம், பேசலாம், கதை சொல்லலான்றதை மையமாக வச்சு ஒரு உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னென்னா, மனநலத்தை மையப்படுத்தி தொடர்ந்து 100 மணி நேரம் 600க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வந்து பல்வேறு வகையான கலைகளை வந்து அரங்கேற்றம் செய்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. இந்த உலக சாதனையை புரிஞ்சவங்க, இதை ஒருங்கிணைச்சவங்க ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் அவர்களும் அவர்களுடைய குழுவினரும் சேர்ந்து இந்த உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இந்த உலக சாதனை வந்து இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் 1 2:20 டைம் மதியம் ஆரம்பித்த இந்த உலக சாதனை இன்னைக்கு வந்து 100 மணி நேரத்தை கரெக்டாக வந்து ஒரு 6 20, 6:20க்கு இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த சாதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனையாக பதிவு செய்யப்படுகிறது.
ஓகே, இப்போ மனநிலைன்றீங்க, என்ன மாதிரியான மனநிலையில் உள்ளவங்களுக்காக இது இது பண்ணிருக்குது? ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ என்ன மாதிரி பீப்புள்ஸ்க்காக இது?
ஸோ இது பீப்புள்ஸ் வந்து எப்படின்னா, யார் வேணாலும் எல்லாருக்குமே வந்து மனநலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போது பார்த்தீங்கன்னா டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, கோவம், ஆங்கர், ஃபிகர், அதாவது ஃபியர், ஒரினஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட பெயர்கள் வந்து இப்போ உருவாயிடுச்சு. சேட்னஸ், இது எல்லாமே போக்குற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கலையில் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க பாடும் போதோ பேசும்போதோ இல்லை அதே மாதிரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க மனசு விட்டு பேசும்போது அவங்களோட கவலைகள் குறையும் அப்படின்றத மையமாக வச்சு இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க. இதை வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் சைக்கோதெரபிஸ்ட்லாம் இருக்காங்க. மிஸ்டர் யாதவ் அவர் வந்து இது சம்மந்தமான மன
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.